ஹாய், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிம்பிள் டிஷ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. காலையில் இது ஹெல்த்தியாக குடித்தா ரொம்ப நல்லது. வெளியே போகிற ஜென்ஸுக்கு மேக்ஸிமம் இது கொடுக்கலாம். இது வந்து கருப்பு கவுளி அரிசி கஞ்சின்னு சொல்லுவாங்க. சில ஊரில் சிகப்பு அரிசின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு 8 மணி நேரம் நம்ம வந்து தண்ணியில் கழுவி ஊற வச்சிடணும். ஒரு 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு காய வச்சிடணும். நல்லா காற்றோட்டமான நிழலா இருக்க பகுதியில் காய வச்சிடணும். காய வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணுங்கள். மிக்சி பவுல் எடுத்து இது எல்லாத்தையும் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அடிக்கணும். அதாவது தண்ணி ஊற்றாமல் ஃபுல்லாக நீங்கள் போட்ட ஃபைன் பேஸ்ட்டாக அடிக்கணும், பொடி மாதிரி அடிக்கணும். ஏன் பார்த்தீங்கன்னா நான் இது இவ்வளோ இப்போ வந்து நான் கம்ப்ளீட்டாக அந்த மிக்சி பவுலில் சேஞ்ச் பண்ணிட்டேன். சேஞ்ச் பண்ணோடனே அதை வந்து ஃபஸ்ட் நம்ம பொடி பண்ணிக்கிறோம். வெயிட் பண்ணுங்கள். மிக்சி பவுல் மூடி நம்ம பொடி பண்ணுறோம். இதை அடிச்சுட்டு நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொடி ஆகிட்டு வந்துடும். நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், பொடி ஆயிடுச்சு. நல்லா காய வச்சு தண்ணியை வடிச்சுக்கிட்டு பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்து சிலவங்க வந்து இது தண்ணியாக குடிப்பாங்க, சில பேர் வந்து ரொம்ப கட்டியாக குடிப்பாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தண்ணியாக தான் குடிப்பார். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு கரண்டி, சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி போட்டுக்கிட்டேன், 2 கரண்டி போட்டேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாகவும் குடிக்கலாம், கட்டியாகவும் குடிக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து தண்ணியாக தான் குடிப்பாங்க. அதனால் 2 கரண்டி மட்டும்தான் போட்டிருக்கேன். அப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் இப்படி கலரிக்கிட்டே இருக்கணும். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரங்க டெய்லி காலையில் இது ஒரு கிளாஸ் குடிச்சிருவாங்க. ஆனால் நான் ரெகுலராகவே காஃபி தான் குடிப்பேன். அது ரொம்ப ஹெல்த்தி ட்ரிங்க்ஸு. இது நீங்களும் காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் டீ காஃபி அவாய்ட் பண்ணிட்டு இது குடிக்கலாம். ஆனால் என்னால் டீ காஃபி அவாய்ட் பண்ண முடியாது. நான் டீ காஃபி தான் குடிப்பேன். அவருக்கு மட்டும் கவுளி கஞ்சி ஊற்றி கொடுக்குறது. இது ரொம்ப ஈஸியான வேலைங்க. இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி வெந்துடும், ஓரளவு நல்லாவே வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து இந்த கஞ்சி வந்து கொஞ்சம் இறுகிரும். இருந்ததுக்கப்புறம் என்ன பண்ணால் அவங்க குடிக்கும்போது நம்ம ஒரு கிளாஸ் தண்ணியை மிக்ஸ் பண்ணி எவ்வளோ கட்டியாக இருக்கோ எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியாக ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் என்ன பண்ணுங்கன்னா இந்து உப்புன்னு சொல்லுவாங்க, இல்லை சாதா உப்பு, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது போட்டுக்கலாம்.
எங்கள் வீட்டில் அவங்க மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்து உப்பு. இது ரொம்ப ஹெல்த்திம்பாங்க. நம்ம டாட்டா சால்ட்டோட இது கொஞ்சமாக போட்டிங்கனாலே போதும், ஓரளவு போதும், ரொம்ப வேணாம். இது கொஞ்சமாக போட்டாலே நல்லது, உப்பு கரிக்கும். இவ்வளோ உப்பு போட்டு கிளறிட்டு நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அவங்க குடிக்கும்போது ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். ரொம்ப ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ், எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். லேடிஸும் குடிக்கலாம், பிடிச்சவங்க குடிக்கலாம், பிடிக்காதவங்க டீ காஃபியே குடிச்சிக்கலாம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.